அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆஃப்கானி இஸ்லாமிக் தொப்பி தான் வந்து இன்ஷால்லா கொண்டு வந்திருக்கோம். இது வந்து சேலுக்காக கொண்டு வந்திருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட். இதோட குவாலிட்டி பாருங்கள். அதே மாதிரி இதோடைய சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஸ்கேல் அளவு, அதாவது கரெக்டாக பாருங்கள் ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர் இருக்குது. சின்ன பசங்களுக்கு போடுற மாதிரி இருக்காது. பட் பெரியவங்க கொஞ்சம் தலை பெருசாக இருக்குது அப்படின்னா அவங்க என்ன பண்ணலாம், இந்த நமாஸி தொப்பியை வந்து யூஸ் பண்ணலாம் இன்ஷால்லா. இதோட குவாலிட்டி நல்லா இருக்குது. அதே மாதிரி இன்னொரு ஒரு டிசைன் இதில் அவைலபிள், கலர்ஸும் அவைலபிள். இதோட ஃபோட்டோஸ் இன்ஷால்லா நான் உங்களுக்கு வந்து அட்டாச் பண்ணுறேன். இது ஒரு மாதிரியான டிசைன், அது ஒரு டிசைனு. இந்த ரெண்டு டிசைன்ஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட், ஃப்ரீ ஷிப்பிங். இன்ஷால்லா உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். இது வந்து நிறைய நாங்கள் சேல் பண்ணிட்டோம் அல்ஹம்துலில்லாஹ், பண்ணிட்டும் இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் புர்கா ஷால்ஸு, அதே மாதிரி புர்காஸ், இந்த மாதிரி என்ன நீடு இருந்தாலும் இன்ஷால்லா மெசேஜ் பண்ணுங்கள். அதையும் நாங்கள் லான்ச் பண்ணுவோம் அல்ஹம்துலில்லாஹ். சிலருக்கு பார்த்திங்கன்னா எந்த ப்ரேயர் கேப்ஸ் வந்து செட் ஆகாது. அப்படிப்பட்டவங்களுக்கும் இந்த கேப்ஸ் வந்து கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும், சூட்டபுளாக இருக்கும் இன்ஷால்லா. உங்களுக்கு வேறு ஏதாவது நீட் இருந்தாலும் கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.